பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
ஐம்பொறிகளின் வாயிலாக பிறக்கும் ஆசைகளை போக்கிய இறைவனுடைய நல்வழியில் நின்றவர் நிலை பெற்ற வாழ்வு வாழ்வார்.
வணக்கம் நண்பா. எளிய முறை வகுத்தல் கணிதத்தின் மூன்றாவது மற்றும் கடைசி பாகம். இவ்வொளிப்பதிவை தொடரும் முன்பு முதல் இரண்டு பாகத்தை பார்த்துவிட்டு தொடரவும். சரி வாருங்கள், ஒளிப்பதிவுக்கு செல்வோம். எழுபது லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து என்ற எண்ணை எண்ணூத்தி இருபத்தி மூன்று என்ற எண்ணால் வகுப்பதை பார்ப்போம். முதலில் எழுபது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தை வகுபடும் எண் இடத்தில் எழுதி கொள்ள வேண்டும். பின்பு எண்ணூற்றி இருபத்தி மூன்றை பிரிக்க வேண்டும். எண்ணூறு மைனஸ் இருபத்தி மூன்று என்ற வகையில் பிரிக்க வேண்டும். இதை நாம் சுருக்கி எட்டு மைனஸ் இருபத்தி மூன்று என்று எழுதி கொள்வோம். எட்டை வகுக்கும் பகுதியிலும் மைனஸ் இருபத்தி மூன்றை ஒரு ஓரத்திலும் எழுதி கொள்ள வேண்டும். மேலும் எழுபது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் இரண்டு ஸ்தானம், அதாவது எண்பத்தி ஐந்துக்கு முன்பு கோடு வரைய வேண்டும். ஏனெனில் இருபத்தி மூன்றை நாம் இரண்டு ஸ்தானம் பிரித்ததை போல் எழுபது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் நாம் இரண்டு ஸ்தானத்தை பிரிக்க வேண்டும். இப்போது வகுத்தல் கணக்கை ஆரம்பிப்போம். முதலில் எழுபதை எட்டால் வகுக்க வேண்டும். எட்டா எட்டாம் அறுபத்தி நான்கு. ஆகையால் ஈவு எட்டு, மீதி ஆறு. மூன்றை இறக்க வேண்டும். அறுபத்தி மூன்றாக மாறும். இப்போது எட்டுடன் இருபத்தி மூன்றில் உள்ள பத்தின் இலக்கணமான மைனஸ் இரண்டை பெருக்க வேண்டும். மைனஸ் பதினாறு. அறுபத்தி மூன்றுடன் பதினாறை கழிக்க வேண்டும். விடை நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழை எட்டால் வகுக்க வேண்டும். ஐஎட் நாற்பது.
ஈவு ஐந்து, மீதி ஏழு, ஒன்றை இறக்க வேண்டும். எழுபத்தி ஒன்று. இப்போது ஈவில் உள்ள ஐந்துடன் மைனஸ் இரண்டை பெருக்க வேண்டும். மைனஸ் பத்து. ஈவில் உள்ள ஐந்துக்கு முன்பு உள்ள எட்டு உடன் மைனஸ் மூன்றை பெருக்க வேண்டும். விடை மைனஸ் இருபத்தி நான்கு. இரண்டையும் கூட்டினால் மைனஸ் இருபத்தி நான்கு மைனஸ் பத்து மைனஸ் முப்பத்தி நான்கு. இதை எழுபத்தி ஒன்றுடன் கழிக்க வேண்டும். எழுபத்தி ஒன்று மைனஸ் முப்பத்தி நான்கு. விடை முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழை எட்டால் வகுக்க வேண்டும். நாலெட்டாம் முப்பத்தி இரண்டு. ஈவு நான்கு, மீதி ஐந்து, ஒன்பதை இறக்க வேண்டும். ஐம்பத்தி ஒன்பது. இப்போது நான்குடன் மைனஸ் இரண்டை பெருக்கினால் மைனஸ் எட்டு, ஐந்துடன் மைனஸ் மூன்றை பெருக்கினால் விடை மைனஸ் பதினைந்து. மைனஸ் எட்டு மைனஸ் பதினைந்தை கூட்டினால் விடை மைனஸ் இருபத்தி மூன்று. ஐம்பத்தி ஒன்பது உடன் இருபத்தி மூன்றை கழித்தால் விடை முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு எட்டால் வகுத்தால் நாலெட்டாம் முப்பத்தி இரண்டு. ஈவு நான்கு, மீதி நான்கு, எண்பத்தி ஐந்தை இறக்க வேண்டும். நானூற்றி எண்பத்தி ஐந்து. இப்போது நாம் நான்குடன் மைனஸ் இரண்டை பெருக்கினால் விடை மைனஸ் எட்டு. நான்குடன் மைனஸ் மூன்றை பெருக்கினால் விடை மைனஸ் பனிரெண்டு. இரண்டையும் கூட்டினால் மைனஸ் இருபது. பின்பு மைனஸ் இருபது உடன் பத்தால் பெருக்க வேண்டும். மைனஸ் இருநூறு. பின்பு ஈவில் உள்ள ஒன்றின் இலக்கணமான நான்கை மைனஸ் மூன்றுடன் பெருக்கினால் விடை மைனஸ் பனிரெண்டு. இதை மைனஸ் இருநூறுடன் கூட்ட வேண்டும். இப்போது நமக்கு மைனஸ் இருநூற்றி பனிரெண்டு கிடைக்கும். பின்பு நானூற்றி எண்பத்தி ஐந்துடன் இருநூற்றி பனிரெண்டை கழிக்க வேண்டும். விடை இருநூற்றி எழுபத்தி மூன்று. ஆகையால் நமக்கு இருநூற்றி எழுபத்தி மூன்றின் கீழ் எண்ணூத்தி இருபத்தி மூன்று என்று கடைசி கிடைக்கும். எழுபது லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தை எண்ணூற்றி இருபத்தி ஐந்தால் வகுத்தால் நமக்கு கிடைக்கும் விடை எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு இருநூற்றி எழுபத்தி மூன்றின் கீழ் எண்ணூற்றி இருபத்தி மூன்று.
வணக்கம் நண்பர்களே, நாம் வகுக்கும் எண் ஒன்றின் இலக்கம் ஐந்தாக வந்தால் அந்த வகுத்தல் கணக்கை எவ்வாறு செய்யலாம் என்று இப்போது பார்ப்போம். இதற்கு இருபத்தி ஒன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு என்ற எண்ணை நாற்பத்தி ஐந்தால் வகுத்தால் எவ்வாறு விடை கிடைக்கும் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். முதலில் மேலும் கீழும், அதாவது இருபத்தொன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு உடனும் நாற்பத்தைந்து உடனும் இரண்டால் பெருக்க வேண்டும். இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறை இரண்டால் பெருக்கினால் விடை நாற்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி எண்பது. நாற்பத்தி ஐந்தை இரண்டால் பெருக்கினால் விடை தொண்ணூறு. இப்போது நாம் நாற்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி எண்பதை தொண்ணூறால் வகுக்க வேண்டும். ஆகையால் முதலில் நாற்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி எண்பதை எழுதி கொள்ளலாம். பின்பு நாம் வகுக்கும் எண்ணான தொண்ணூறிலிருந்து ஒன்பதை வகுக்கும் எண் என்ற இடத்தில் எழுதி கொள்வோம். இப்போது வகுத்தல் கணக்கை ஆரம்பிக்கலாம். அதற்கு முன் இப்போது நாம் நாற்பத்தி மூன்றாயிரத்தி முன்னூற்றி எண்பதில் பூஜ்ஜியத்திற்கு முன்பு கோடு வரைய வேண்டும். இப்போது வகுத்தல் கணக்கை ஆரம்பிக்கலாம். முதலில் நாற்பத்தி மூன்றை ஒன்பதால் வகுத்தால் நாலொன்பதாம் முப்பத்தி ஆறு, ஈவு நான்கு, மீதி ஏழு, மூன்றை இறக்க வேண்டும். எழுபத்தி மூன்று. எழுபத்தி மூன்றை ஒன்பதால் வகுத்தால் எண்ணொன்பதாம் எழுபத்தி இரண்டு. ஆகையால் ஈவு எட்டு, மீதி ஒன்று, எட்டை இறக்க வேண்டும். பதினெட்டை ஒன்பதால் வகுத்தால் ஈரொன்பதாம் பதினெட்டு, ஈவு இரண்டு, மீது பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்தை இறக்க வேண்டும், பூஜ்ஜியமாகவே இருக்கும். ஆகையால் இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறை நாற்பத்தைந்தால் வகுத்தால் நமக்கு கிடைப்பது நானூற்றி எண்பத்தி இரண்டு. ஐந்தின் எளிய வழி வகுத்தல் முறையை பார்ப்போம். ஒரு எண்ணுடன் ஐந்தை வகுக்க நாம் அந்த எண்ணுடன் இரண்டால் பெருக்கி பத்தால் வகுக்க வேண்டும். அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து என்ற எண்ணை ஐந்தால் வகுக்க நாம் அறுநூற்றி நாற்பத்தி ஐந்துடன் இரண்டால் பெருக்கி ஒரு ஸ்தானம் நகர்த்தி புள்ளி வைக்க வேண்டும். அறுநூற்றி நாற்பத்தி ஐந்தை இரண்டால் பெருக்கினால் விடை ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு. ஒரு ஸ்தானம் நகர்த்தி புள்ளி வைத்தால் நூற்றி இருபத்தி ஒன்பது.
ஒரு எண்ணுடன் இருபத்தி ஐந்தால் வகுக்க நாம் அந்த எண்ணுடன் நான்கால் பெருக்கி நூறால் வகுக்க வேண்டும். அறுநூற்றி இருபத்தி ஐந்தை இருபத்தைந்தால் வகுக்க நாம் அறுநூற்றி இருபத்தி ஐந்துடன் நான்கால் பெருக்கினால் இரண்டாயிரத்தி ஐநூறு. அதை இரண்டு ஸ்தானம் நகர்த்தி புள்ளி வைத்தால் நமக்கு இருபத்தி ஐந்து கிடைக்கும். ஒரு எண்ணுடன் நூத்தி இருபத்தி ஐந்தை வகுக்க நாம் அந்த எண்ணுடன் எட்டால் பெருக்கி ஆயிரத்தால் வகுக்க வேண்டும். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தை நூற்றி இருபத்தைந்தால் வகுக்க ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்துடன் எட்டை பெருக்கினால் விடை பதினைந்தாயிரம். மூன்று ஸ்தானம் நகர்த்தி புள்ளி வைத்தால் நமக்கு பதினைந்து கிடைக்கும்.